Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Taste Daily. Taste the Daily.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு தமிழ் மாதமும் என்னுடைய ராசிக்கு எனக்கு என்னால நடக்க போகுது, கிரகங்கள் எப்படி என்ன இயக்க போகிறார்கள், என்ன மாதிரியான விஷயத்தை நான் இந்த மாசம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இந்த ஒரு மாசம் இங்கே என்னதான் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து ராசி பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னா, தன்னுடைய மனதால் அனைவரையும் மயக்கக்கூடிய என் மனதிற்கு பிடித்த மிதுன ராசி நேயர்களே. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுது? ஆடி மாதம் சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி எல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்ன மாதிரி எல்லாம் இயங்க போகிறது என்று பார்த்தோமே ஆனால் சூப்பரா இருக்க போகுது. அட போங்க மேடம், நீங்க யாருக்கு எடுத்தாலும் எக்ஸ்ட்ரா நிறையன்றீங்க, சூப்பர்ன்றீங்க, ஒண்ணுமே வரல, இப்படியே தானே கமெண்ட் போறீங்க. நிஜமா நல்லா இருக்கும்போது நல்லா இருக்குன்னு தானே சொல்ல முடியும். நீங்க நல்லவங்க தானே, அப்போ உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். நான் போய் எதுக்கு போய் சொல்லணும் உங்களுக்கு மோசமா இருக்க போகுது, உங்களுக்கு அது வரப்போகுது, எதுக்கு பயமுறுத்தணும்? பயமுறுத்துறதா நம்புவீங்களா நீங்க? எப்ப கேட்டாலும் உடனே கமெண்ட் போட்டுறீங்க கீழே. அதுவும் இந்த கடகராசி தொல்லையும் துளாராசி தொல்லையும் எனக்கு தாங்கவே முடியல. நான் நம்புறேன் இல்லை நீங்க சூப்பரா இருக்க போறீங்கன்னு. கண்டிப்பா சூப்பரா இருப்பீங்க, எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. இழந்தவைகள் அனைத்தும் மீட்டு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழக்கூடிய மாதமாக இந்த தடவை மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்கு. நான் சொல்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆழமா புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா பட்ட வழி அப்படி நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த 10ஆம் இடத்துல சனி வந்து அக்கௌண்ட்ஸ் ஆகிட்டிங்லாம் பார்க்க ஆரம்பிச்சோன்னா வேலை போயிடுச்சு, இல்லை வேலையில ஒரு பிரச்சனை வந்துச்சு. நான் சொன்ன மாதிரி அங்கே இந்தியாவில இருந்து இங்கே வந்தீங்க, இங்கேருந்து இந்தியாவுக்கு போனீங்க, அந்த மாதிரி ரிகாரிங் ரோசஸ்லாம் ஆடினீங்க, நிறைய பண ரீதியாக அதை பண்ணலாம் இதை பண்ணலாமான்னா ஒரு குழப்ப நிலையெல்லாம் வந்துச்சு. ஆனால் இந்த தடவை அதெல்லாம் தீர்ந்து அப்படியே ரிலாக்ஸாக சூப்பராக ஃபென்டாஸ்டிக்காக வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போகக்கூடிய சூட்சமத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய அருமையான தருணம் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆல்ரெடி தலைக்கு மேலே குரு உட்காந்து லைட்டு டிப்ளிக்கா டிப்ளிக்கா அடிச்சிட்டு இருக்காரு. பத்தாவதுக்கு மிஸ்டர் சுக்ரன் உங்கள் வீட்டுக்கு தான் வருவேன் அடம் பிடிச்சி 24ஆம் தேதி வரை வந்து உட்கார போறாரு. அவர் வேற நம்மளுக்கு 12ஆம் வீட்டு அதிபதி. இந்த பக்கம் பார்த்தா நம்மளுக்கு போய் 2ஆம் வீட்டுல உட்காந்துருக்காரு. யாரோட உட்காந்துருக்காரு? 3ஆம் வீட்டு அதிபதியோட உட்காந்துருக்காரு. 6ஆம் தேதியே போயிட்டாரு, வாங்க மிஸ்டர் சூரியன் நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மால் போயிட்டாரு. ஸோ 2ஆம் வீட்டில் ராசிநாதன் அமர்தல் அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய யோகம் தான். ஏன்னா 2ஆம் வீட்டுல ராசிநாதன் இருக்கும்போது காசு, பணம், துட்டு, வருமானம், வீட்டிற்கான ஒரு விஷயங்கள், இது வரைக்கும் இருந்த உடல்நிலை, பேச்சில் வந்து ஒரு வசீகரத்தை கொடுத்தல், எல்லாவற்றுக்கும் பிடித்த மாதிரியான இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாவற்றையும் இயக்கி கொடுக்கும். அதுவும் அந்த எந்த வீட்டுல போய் உட்காந்துருக்காருன்னா காலபுருஷனுடைய 4ஆம் வீடு சந்திரன் என்று சொல்லக்கூடிய உள்ளம் அப்படியே தெளிவா இருக்க போகுது, மகிழ்ச்சியா இருக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க, இருந்திருப்பீங்க. நான் 2ஆம் வீட்டுல உட்காரும்போது எனக்கு தெரிஞ்சு இந்த 12ஆம் தேதி ஜூலை 12ஆம் தேதி வரைக்குமே ரொம்ப சந்தோஷமான காலகட்டம். நிறைய சந்தோஷமான விஷயங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிகழ்ந்திருக்கும். நிறைய நான் போன தடவை சொன்ன மாதிரி கல்யாணம் அட்டன் பண்றது, காது குத்து அட்டன் பண்றது, நீங்க தான் நாட்டாமையா வந்து தீர்ப்பு சொல்லணுன்ற மாதிரி நிறைய பேர் உங்களை இயக்கியிருப்பார்கள். அதன் மூலமாக ஒரு அப்படியே ஐ நம்மளை சொல்லிட்டான் பாரு அப்படின்ற மாதிரியான ஒரு நல்ல நிலைமையெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். இந்த ஒரு மாத காலம் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 விஷயங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணணும்.
என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல் விஷயம், யாருக்கெல்லாம் வேலை என்ற இடத்தில் ஒரு தொய்வு நிலை ஏற்பட்டதோ அவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு. ஏன்னா ராசிநாதன் இரண்டாம் இடத்துல போய் அமர்ந்து வேலைக்கான வருமானத்தை உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுப்பதற்கான மிகச்சிறிய முறையில் இயங்கிக்க. பத்தாவதுக்கு சனி வர வக்ரமா இருக்காரு. வக்ரமான கிரகத்தை நம்ம வச்சு கீழே வச்சு நோக்கி தான் பார்ப்போம் அப்படின்ற போது சனி இப்போ 9ஆம் இடத்துக்கு அப்படின்ற மாதிரி நான் கணக்கெடுப்பேன். எடுத்தோன்னா நிறைய பேருக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி அமர்ந்து பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய தன்மையில் உங்களுக்கு அருள்பாவனை செய்ய தயாராகி விடுவார். கிட்டத்தட்ட சனி நவம்பர் 27 வரைக்குமே அந்த இடத்துல இருக்காருன்ற போது நவம்பர் 27க்குள்ள ஒன்னா இடம் மாறுறது, இல்ல வீடு மாறுறது, புதிய தொழிலை தொடங்குதல், புதிய வேலைக்கு போதல், விட்ட வேலையிலிருந்து ஒரு புதிய ஹை கிடைக்கிறது, ஏதோ ஒரு வேலை சம்பந்தமான ஒரு தன்னிறைவு அடைவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். இது வந்து முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், காதல் இனிக்க போகிறது. ரெண்டாம் அதிபதியும், அதாவது எப்படி சொல்றதுன்னா, ரெண்டாம் வீட்டு அதிபதி, 12ஆம் வீட்டு அதிபதி, மூன்றாம் வீட்டு அதிபதி போய் ரெண்டாம் இடத்துல அமர்தல், 12ஆம் வீட்டு அதிபதி போய் நம்ம வீட்டுக்குள்ள வர்றதுன்றது கொஞ்சம் செலவினங்களை கொடுக்கக்கூடிய, அதுவும் சுப செலவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு. கொஞ்சம் வந்து போன மாசம் நம்ம என்னெல்லாம் செலவு பண்ணணுன்றதை எடுத்து பார்த்தா ஐயோ இவ்வளோ செலவு பண்ணிட்டோமா அப்படின்ற மாதிரி பட்ஜெட்ல துண்டு விழுகக்கூடிய அமைப்பும் கொஞ்சம் செலவுகளை சமாளிக்கக்கூடிய மாதமாகவும் தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்குள் நிகழ காத்திருக்கிறது. இல்லை ஏதோ ஒரு செலவு உங்களை நோக்கி வரும். ஆனா அந்த செலவு மிகச்சிறந்த முறையில் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய செலவாக இருக்கும். ஏன்னா நம்ம எந்த இடத்துல செலவு பண்றோம் இருக்கோம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோங்க, நம்ம செலவு பண்றோம், அது சுப செலவா இருக்கா, இல்ல மருத்துவ செலவா இருக்கா, இல்ல விரைய செலவா இருக்கா, தேவையில்லாத செலவா இருக்கான்றதை பொறுத்து தான் வந்து அந்த செலவு வந்து தீர்மானம் செய்யப்படும். இதே நீங்க செலவு பண்ணி ஒரு இடத்த வாங்கி போட்டீங்க, அது பின்னாடி 4 கோடி போச்சுன்னா அது வந்து என்ன சொல்லுவீங்க, அது சுப செலவு. கல்யாணம் பண்றீங்கன்னா அது சுபமான விஷயம். குழந்தை பிறக்குது அதுக்கு ஏதாவது பண்றீங்கன்னா அது சுபமான விஷயம். அதே போயிட்டு ஏதாவது ஒரு ஆன்லைன்ல லாஸ் பண்ணிட்டீங்க, இல்லை ஏதாவது ஒருத்தவங்கள்ட்ட வட்டி குட்டி ஏமாந்து போயிட்டீங்கன்னா இது வந்து அசுப செலவு. இல்லை மெடிக்கல்கிட்ட கொடுத்தீங்கன்னா அசுப செலவு. அப்போ இந்த தடவை உங்களுக்கு சுப செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு. நீங்க செலவுன்னு ஒரு நினைச்ச ஒரு விஷயம் உங்களுக்கு அது பன்மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய விடயமாக மாறக்கூடிய அமைப்பாக இந்த தடவை நிகழ காத்திருக்கிறது. அதனால பெருசா வந்து செலவு வருதுன்னு யோசிச்சுக்க வேணாம். அது கண்டிப்பாக உங்களுக்கான லாபத்தை நோக்கிய ஒரு முன்னேற்றத்திற்கான வித்தாகத்தான் இருக்க போகிறது. ஓகே, மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, பயங்கரமான மூளை. உங்களுடைய வீடுகளில் உங்க பேச்சுக்கான மரியாதை கிடக்க போகிறது. இது வரைக்கும் இருந்த ஏதோ ஒரு பிரச்சனை, உங்க மனசை போட்டு சுத்திட்டு இருந்த ஏதோ ஒரு பிரச்சனையிலிருந்து நீங்கள் ஒரு விமோசனம் அடைய போகிறீர்கள், ஒரு வழி திறக்க போகிறது. புலிகேசி சொன்ன மாதிரி வழி பிறந்து விட்டது, எனக்கான ஒளி பிறந்து விட்டதுன்ற மாதிரி உங்க வாழ்க்கைக்கான ஒளி பிறப்பதற்கான காரணியாக இந்த ஒரு ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக மலர காத்திருக்கிறது. ஸோ மிதுன ராசிக்காரர்கள் பெருசாலாம் ஒன்றும் கவலைப்பட்டுக்கவே வேணாம், சூப்பராக இருக்க போறீங்க. நிறைய பேருக்கு டிராவல், டிரான்ஸ்ஃபர், டெக்னிக்கலாக சில விஷயங்கள்லேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, ஜாப் சேஞ்ச் ஓவர் ஆகுறது, இடம் மாற்றம், மனை மாற்றம், வீடு மாற்றம், இது எல்லாமே நிகழ்வதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு பிரபஞ்சம் வழங்க காத்திருக்கிறது. What ever it is, ஒரு மாற்றம் நிகழப்போகிறது. அந்த மாற்றம் உங்களுக்கு வாழ்க்கையின் அடுத்த படிக்கு நீங்கள் போவதற்கான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய மாற்றமாக இருந்தே தீரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, திரும்ப ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சூரியனுடைய அமைப்பு, அது மூன்றாம் அதிபதி ரெண்டில் இருத்தல் அப்படின்றது உங்களுடைய முயற்சிகள் மூலமாக குடும்பத்திற்கு வருமானம் வரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. உங்களுடைய கூட இருக்கக்கூடிய உடன்பிறப்பின் மூலமாக வருமானம், உங்களுடைய டிராவல் மூலமாக உங்களுக்கு வருமானம், சின்ன சின்ன அலைச்சலாக உங்களுக்கு தெரிஞ்சாலுமே அதன் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் தான் வரப்போகிறது. ஏன்னா நான் வந்து அலையிறேன், நான் போறேன் அப்படின்னா அது சும்மா வந்து நான் என் உடம்பை மட்டும் இது பண்ணிக்கிறேன்னா இல்லை எனக்கான ஒரு வாழ்வியலுக்கான ஒரு அலைச்சலா இருக்கான்றதை வச்சு தானே அது தீர்மானம் செய்யப்படுது இல்லையா? அந்த மாதிரி இந்த தடவை குட்டி குட்டி டிராவல் பண்ண போறீங்க, நிறைய டிராவல் நடக்க போகுது. இந்த தடவை சின்ன சின்ன ஷார்ட் டிராவல் இருக்க போகுது, இல்லை 4 மணி நேரம் 5 மணி நேரத்தில் போயிட்டு வர மாதிரியான ஊர்களுக்கெல்லாம் போக போறீங்க. நிறைய ஆன்மீக விஷயத்திற்குள் உங்களை ஐக்கியப்படுத்திக் கொள்ள போகிறீர்கள். எக்ஸ்பெஷலி அம்பிகை வழிபாடு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நேரம் இருக்க போகுது. ஏன்னா சுக்கிரன் சொன்னாலே அம்பிகை தாங்க. அவர் வந்து உங்களுக்குள்ள அமரும் போது அம்பிகையினுடைய அருளை அப்பா அல்டிமேட்டா பெறப்போறீங்க. சொல்லும் போதே எனக்கு அப்படியே சிலுக்குது உடம்பு. நான் நிறைய மிதுனராசிக்காரர்களுக்கு உங்களுடைய பெண் தெய்வத்துடைய எனர்ஜி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ராஜயோகம் உங்களை நோக்கி வரப்போகிறது. இன்னும் சொல்ல போனா மீனாட்சியோட கருணை கடாட்சம் உங்களுக்கு அப்படியே நிரம்பி இருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டைம் பீரியட் இந்த நேரத்துல இருக்கு. முடிஞ்சா ஒரு தடவை மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு வந்துருங்க. இல்லை மீனாட்சி அம்மன் படத்தை வச்சு டெய்லி ஒரு வழிபாடு செய்ய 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 மிதுனராசிக்காரர்கள் எங்கெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் சோதனையை சந்திக்கிறீர்கள் என்று உணர்கிறீர்களோ அந்த இடமெல்லாம் தவிடுபடியாகி உங்களுக்கான வசந்தம் பிறப்பதற்கான வாய்ப்புகளை மீனாட்சி வழிபாடு கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். ஓகேவா? அடுத்து என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு திருமணம் நடக்க போகுது, நிறைய பேர் காதல் கை கூட போகிறது. இந்த சுக்கிரன் அப்படின்னாலே காதல், சொபஸ்டிகேட்டட் ரொமான்ஸ் இதெல்லாம் வீட்டில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. குழந்தைகள் மீதான ஒரு அக்கறை, குழந்தைகள் மீதான ஒரு கருணை. நிறைய பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? இந்த சுக்கிரன்னாலே லிக்விடு, குருனாலே பெரும் நிதிக்கிறவ, ரெண்டும் சேரக்கூடிய இந்த இடம் 1ஆம் இடத்துல இருக்கும்போது உங்க லக்னத்துல வந்து உங்க ராசியில வந்து நான் அது லக்னமா தான் எடுப்பேன். அதுக்குள்ள வந்து நிற்கும் போது என்னன்னா நிறைய நம்ம வந்து பணத்தை எப்படி சேமிக்கலாம், பணத்தை எப்படி இந்த தடவை வச்சுக்கலாம். யூஸ்வலி மிதுனம் அதுதான் ரொம்ப குறியான ஆட்கள் காசை வந்து உஷார் பண்ணி வச்சுக்கிறதுல இந்த தடவை பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்புகளை எல்லாம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு வரப்போகுது. நிறைய இதுல சேவ் பண்ணலாம், அதுல சேவ் பண்ணலாம். Not only மிதுன ராசிக்காரங்க, மிதுனத்துல எந்த பிளானட் இருந்தாலும் இந்த தடவை அதுதான் நடக்க போகுது. பணத்தை சேமித்து வைப்பதற்காக வாய்ப்புகளை நோக்கி நீங்கள் பயணப்பட போகிறீர்கள். அதற்கான வாய்ப்புகளும் உங்களை நோக்கி உருவாக போயிருந்த ஒரு 5000 ரூபா ஆர்டி போடலாம், 2000 ரூபா ஆர்டி போடலான்ற மாதிரி ஏதோ ஒரு ஆர்டியை போட போறீங்க. இல்லை ஏதோ ஒரு சேமிப்புக்கான ஒரு முகாந்திரத்தை நீங்கள் வந்து கையெழுத்திட போகிறீர்கள். அதன் மூலமாக ஒரு நல்ல பணவரவை உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகளை பிரபஞ்சம் கொடுக்க போகிறது. நிறைய பேர் எக்ஸ்பெஷலி எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா த்ரோட் இந்த இடத்துலையும் இஎன்டியில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஸோ தொண்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் இஎன்டிலையும் கொஞ்சம் தொற்று நோய்களால் வரக்கூடிய உபாதைகளையும் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் மூச்சு விடுறதுல பிரச்சனை வருது, கொஞ்சம் ப்ரீத்திங் ட்ரபிள் இருக்கிறது. இயல்பாகவே மிதுனத்துக்கு கொஞ்சம் அந்த ப்ரீத்திங் ட்ரபிள் இருக்கும். அந்த ப்ரீத்திங் ட்ரபிள்லேருந்து இருக்கிறது. அதே மாதிரி பின்னாடி L1 L2ன்னு சொல்லக்கூடிய முதுகு தண்டு வடத்துக்கு கீழே ஒரு வலி வர்றது, வயிறு சம்மந்தமான சின்ன பிரச்சனை வர்றது. ஏன்னா அங்கேருந்து குரு ராகுவோட இணைவு அப்படின்னும் போது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கிரியேட் பண்ணுறது. அந்த மாதிரி கொஞ்சம் உடல் ரீதியான சின்ன சின்ன அசௌகரியங்களையும் இந்த மாதம் கொடுப்பதற்கு இருக்கு, கவனமா இருந்துக்கோங்க. ஓகே, ரெண்டாம் இடத்துல வந்து சூரியன் வரனால பேச்சுல எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆணவ துணி வந்து விடும். அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்குது. மிதுன ராசிக்காரங்க ஜெயிக்க போறீங்க. ஓகே, நீங்க படிக்கிற மிதுன ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த தடவை உங்களுக்கு படிப்புல எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போறீங்க. சூப்பராக மார்க் வாங்க போறீங்க. வெரி குட் சொல்ல போறாங்க எல்லாருமே. அல்டிமேட்டா இருக்க போறீங்க. எப்பயும் போல மிதுன ராசி நல்லா தான் படிப்பாங்க. அதனால பெருசா நம்ம கவலைப்பட்டுக்கவே வேண்டாம். ஓகே, நீங்க ஒரு 20 வயதிலிருந்து நீங்கள் 40 வயதுக்கு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் நான் மேல் சொன்ன அத்துணை விஷயங்களும் உங்களுக்கு தான். முயற்சிகள் அனைத்தும் பழுத்தமாக போது, தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. நிறைய பேருக்கு டிராவல் பண்ண போறீங்க. அதன் மூலமா அனுகூலம் கிடைக்க போகிறது, சேமிப்பு உயரப் போகிறது. குருவுடைய பார்வை 7ஆம் இடத்துக்கு கிடைக்கிறனால சமூகத்துடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் கிடைக்க போகிறது. சுக்கிரனுடைய அந்த 7ஆம் பார்வையுமே மிகச்சிறந்த ராஜயோகத்தை கொடுக்க போகிறது. சூப்பரா இருக்குங்க. எனக்கு வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. ஏன்னா அங்க உட்காந்து சுக்கிரனுமே 7ஆம் வீடான தனுசுவை பார்ப்பார். அப்படிலாம் வந்து நம்ம கூட்டி கழிச்சு பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்டம் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை மிதுன ராசிக்காரர்களுக்கு இயல்பாக காத்திருக்கு. உங்கள் துணை அல்லது துணைவியார் மூலமாக ஒரு மிகச்சிறந்த கேளிக்கை கூட்டம், ரொம்ப நாளுக்கு அப்புறம் அப்படியே ரொமான்டிக்காக இருக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த தடவை மிதுன ராசிக்காரர்கள் இந்த வயது ஒருத்தவர்கள் நடக்க போகுது. ஓகே, நீங்கள் 40 வயதிலிருந்து ஒரு 60 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி போவதற்கான ஒரு முயற்சியை உட்காந்து குடும்பமாக யோசிக்க போறீங்க. உட்காந்துலாம் பட்ஜெட் போட யூஸ்வலி வந்து நான் அப்படி தான் பண்ணுவீங்க. இருந்தாலும் இந்த தடவை கொஞ்சம் உட்காந்து பண்றது, அது குழந்தைகளுக்காக சில செலவுகள் பண்றது, குழந்தைகள் வாழ்வுக்காக சில விஷயங்கள் மேற்கொள்ளுதல், ஏதோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அடுத்து ஏதோ ஒன்று நான் சொன்ன மாதிரி வழி பிறந்து விட்டதோ அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையோடு நகரக்கூடிய நாட்களாக, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய காத்திருக்கிறது. வேலை அப்படின்ற இடத்துல இருந்த தொய்வு நிலையெல்லாம் மாதிரி உங்களுக்கான வேலை, நீங்க எதிர்பார்த்த வேலை எதிர்பார்த்த மாதிரியே கிடைப்பதற்கான வாய்ப்பை சனி வக்ர பயிற்சியுமே உங்களுக்கு கொடுக்க போகுது. ஸோ சூப்பரா இருக்கும். ஒன்று பெருசா கவலைப்பட்டுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஹெல்த்ல மட்டும் தயவு செஞ்சு நான் சொன்ன இடத்துல கவனமா இருங்க. இந்த இதுல கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத விரைய செலவுகள் உங்களுக்கு வராது. நான் 3ஆம் இடத்துல வந்து செவ்வாயோட கூடிய கேது இருக்கும்போது நம்ம முயற்சியெல்லாம் பண்ணும்போது சில சில தடைகள் வருவதற்கான வாய்ப்பு, ஸ்பீடா முயற்சி பண்ணணும்னு மனசு சொல்லும் செவ்வாய் இருக்கனால அந்த இடத்துல கேது இருந்து அதை ஒரு தடை பண்ணும். அப்ப அதன் மூலமா ஒரு டென்ஷன், அதன் மூலமா ஒரு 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 நான் நினைச்சது நடக்க மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன சின்ன ஏக்கம், கொஞ்சம் விரயங்கள் அதிகரித்தல், செலவுகள் அதிகரித்தல் அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டால் போதும். மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு மிகச்சிறந்த ராஜயோகத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வழிபாடு. ஏன்னா நம்ம ராசிநாதனே 2ஆம் வீட்டுல அமர்ந்திருக்காரு. திருப்பதி தாங்க சந்திரனுடைய எனர்ஜி அப்படியே கிரகித்து கொள்ளக்கூடிய ஒரு தலம். நிறைய பேர் மிதுன ராசிக்காரங்க இந்த தடவை திருப்பதி போயிட்டு வருவீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை திருப்பதி பிரசாதம் ஏதாவது ஒண்ணு உங்க கையில கிடைக்கல, திருப்பதி போட்டோவை நீங்க பார்ப்பீங்க. நிறைய பாலாஜியோட நீங்க கனெக்ட் ஆக போறீங்க. இல்ல பாலாஜின்ற பேர் கொண்ட மனிதர்களோடு உங்களுடைய இயக்கம் இந்த தடவை இருக்க போகிறது. சூப்பரா இருக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு பெருமாளுடைய ஆகச்சிறந்த ஆசி கிடைப்பதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு. அதன் மூலமாக வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான சமிக்கைகளை பெருமாள் இப்படிதான் உங்களுக்கு வழங்க போகிறார். ரொம்ப நல்லா இருக்குங்க, கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. திருப்பதி பெருமாள் வழிபாடு புதன்கிழமை புதன்கிழமை துளசி கொடுத்து நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்து விட்டு வர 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 வாழ்க்கையில் இருந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தியாவதை நீங்கள் கண்முன்னே காணப்போகிறீர்கள். சூப்பரா இருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 வருட ஆடி மாத பலன்கள்.